வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நம்ம இப்போ நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளர் அப்படின்னு, எழுத்தாளர்லாம் பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. ஒரு பேச்சாளராக இல்லாமல் வெறுமனே எழுத்தாளராக இருக்காங்கன்னா சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அவங்க ஒரு புத்தகத்தை எழுதுவாங்க, 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 5 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அது மக்கள்கிட்ட போய் சேரும். அல்லது ஒரு வருஷம் கழித்து தான், ஒரு வருஷத்துக்கு ஒரு புத்தகமும் அல்லது 6 மாதத்துக்கு ஒரு புத்தகம் வெளியிடுவார். 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அவர் இந்த பார்வையாளரோட முகத்தை பார்ப்பார். அது வரைக்கும் அவர் தனியாக உட்காந்து எழுதிட்டே இருப்பார். இதுதான் அவருடைய சோம்பேறித்தனத்துக்கு காரணம். நமது பார்வையாளர்கள், நமது வாடிக்கையாளர்கள், நம்மை எதிர்பார்ப்பவர்கள், அவர்களை நாம் தினமும் சந்திக்க வேண்டும். அதுதான் நமது சுறுசுறுப்பு காரணமாக இருக்கும். இப்போ பெரியார் வந்து கடினமாக உழைச்சார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வந்து தினமும் வந்து மக்களை பார்த்தார். அவர் ஒரு கட்டுரை எழுதுனா அதை யாராவது டைப் அடித்து அதை வந்து பிரசுரமாக போட்டுருவாங்க பத்திரிகையில். அவரை பற்றி எல்லோரும் பேசுனாங்க. அப்புறம் அவர் டெய்லி மக்களை பார்த்தார் நேரடியாக, மக்களுடைய சந்தோஷத்தை பார்க்குறாரு, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, நம்ம பேச்சை எப்படி அங்கே பின்விளைவுகள் அதெல்லாம் பார்க்குறாரு, நேரடியாக பார்க்குறாரு. அதோட பலனை பார்க்குறாரு, அவருடைய உழைப்போட பலனை அவர் நேரடியாக ஒவ்வொரு நாளும் பார்க்குறாரு. அதனால அவருக்கு உற்சாகம் வருது. அதுவே ஒரு எழுத்தாளர் நாள் முழுதும் 6 மாதமாக உட்காந்து எழுதுவார். ஆனால் மனசுக்குள்ளே தான் 6 மாதத்துக்கு அப்புறம் இந்த புத்தகம் வெளியிடும்போது மக்கள் பாராட்டுவாங்களா, என்ன சொல்லுவாங்க, ஏது சொல்லுவாங்க அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டே எழுதுவார். 6 மாதத்துக்கு அப்புறம் அந்த புத்தகத்தை வெளியிடுற நாள் இருக்கு பாருங்கள், வெளியிட்ட ஒரு 2-3 நாளைக்கு அவர் சந்தோஷமாக இருப்பார். நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஏதாவது சொல்லுவாங்க, நல்லா இருக்குது சார், நல்லா, அப்புறம் மறந்துடுவாங்க. அடுத்த புத்தகம் எழுத ஆரம்பிச்சிருவார். அடுத்த புத்தகம் எழுதி 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அவருடைய வாடிக்கையாளரை அவர் பார்ப்பார். அப்போ அவர் வந்து எப்பவும் சோம்பேறியாக தான் இருப்பார். காரணம், அந்த வாடிக்கையாளரோடு அவருடைய பார்வை, அவரை எதிர்பார்க்கிற ஒரு பார்வையாளர், அவரது புத்தக சேவையை, அவருடைய எழுத்து சேவையை எதிர்பார்க்கிற ரசிகர்கள் இருக்காங்களா, அவருடைய ஃபேன்ஸை வந்து அவர் எப்போ மீட் பண்ணுறாரு? ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி. எப்போல்லாம் புத்தகம் வெளியிடுறாரோ அப்போ தான் 1-2 நாளைக்கு இன்னும் மீட் பண்ணுறாரு. அப்போ அப்படி சந்திக்கிறார். அப்படிங்கும்போது அவருக்கு உற்சாகமே இருக்காது, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருப்பார். அதுவே தினசரி நீ உனது பார்வை, உனது வாடிக்கையாளர் நீ சந்திக்கிற அப்படின்னா அப்போ தான் உனக்கு உற்சாகமாக இருக்கும். நீ யாருக்காக உழைக்கிறாயோ அவர்களை நீ தினசரி பார்க்கணும். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன சொல்கிறாங்க, அதை எதிர்பார்க்கணும். இப்போ ஒரு நடிகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரோட படம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே வருது, அல்லது 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தானே, அவர் மட்டும் எப்படி உற்சாகமாக உழைக்கிறார் அப்படின்னா, அவர் வந்து போகிற வர இடங்களெல்லாம் பார்வையாளர்கள் பார்ப்பாங்க, ரசிகர்கள் பார்ப்பாங்க. சார் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், கையெழுத்து போடுங்க, ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க. எங்கே போனாலும் அவர் அந்த புகழ்ச்சியை உணர்றார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நடித்த படங்கள் எல்லாமே திரைப்படம் டிவியில் ஓடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில், ஃபேஸ்புக்கிலெல்லாம் வரும். அப்புறம் ரேடியோவில் கேட்கும். அவரை பற்றி மக்கள் பேசுகிறத அவருக்கு பார்த்து அது அவருக்கு உற்சாகமாக இருக்கும்.
அதனால் அவர் வந்து கடினமாக உழைப்பார். கடினமாக உழைப்பதற்கு இது தேவை. நம்ம நல்லா கடினமாக சோர்வு இல்லாமல் நிறைய நிறைய உழைக்கணும், நிறைய அப்படின்னு நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னா நமக்கு நம்முடைய வாடிக்கையாளரை நம்ம தினமும் பார்க்கணும். இப்போ ஒரு ஓவியர் இருப்பா, ஓவியர்லாம் கொஞ்சம் சோம்பேறியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவர் வரைவார், ஒரு அப்படியே வரைஞ்சி வரைஞ்சி சேர்த்து ஒரு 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 வருஷம் கழித்து கண்காட்சி வைப்பார், அல்லது 6 மாதம் வச்சு கண்காட்சி வைப்பார். கண்காட்சி வைக்கும்போது தான் இன்விடேஷன் வச்சு வர வச்சு பாராட்டுவாங்க. மற்றது அவ்வளோதான், அன்னைக்கு மட்டும் சந்தோஷமாக இருப்பார். மற்ற நாள் பார்த்திங்கன்னா அந்த கண்காட்சி நடக்கும்போது மட்டும் மற்ற நாள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பார். ஏன்னா அவருடைய பார்வையாளர் இருக்குல்ல, அவங்க வந்து அவரை வந்து அவர் சந்திக்க அதிக வாய்ப்பு கிடையாது. நல்லா இருக்குது அப்படின்னு அப்போ அவருக்கு வந்து சோர்வாக இருக்கும். அந்த பாராட்டு வந்து தினமும் கிடைக்கணும். நாம் எந்த செயலை செய்கிறோமோ, நமது லட்சியம் எதுவோ அதற்காக நாம் உழைத்து கொண்டிருக்கும் போது அதற்கான பாராட்டை தினமும் நம்ம சந்திக்கணும். இப்போ இது கலைஞர் கருணாநிதி அவர்லாம் எப்படி கஷ்டப்பட்டு அவர் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னா, அவர் தினமும் அவருடைய ரசிகர்களை சந்திக்கிறார், அவருடைய கட்சியினரை சந்திக்கிறாரு, சந்தித்து பேசுகிறாரு. அதனால் அவருக்கு புகழ் கிடைக்குது. அந்த புகழ் அவருக்கு உற்சாகமாக இருக்குது. அதனால் அவர் கடினமாக உழைக்கிறார். அதனால் நம்ம கடினமாக உழைக்கணும்னா இது ரொம்ப முக்கியம். அது மாதிரி உங்களை வந்து நீங்கள் புகழ்ச்சியே தராத ஒரு வேலையை செய்யாதீங்க. அதே நேரத்தில் சிலர் வந்து பார்த்திங்கன்னா இகழ்வாங்க. இகழ்ச்சி அது கூட அவங்களுக்கு சுகமாக இருக்கும். நம்மளை பற்றி ஏதாவது சொல்கிறாங்களா, எதுவுமே சொல்லலை, உன்னை பற்றி புகழவும் இல்லை, உன்னை பற்றி இகழவும் இல்லை, ஏதாவது சொல்லணும். சிலருக்கு இகழ்ச்சி ரொம்ப பிடிக்கும். சில எப்படி பெரும்பான்மையான மக்களுக்கு புகழ்ச்சி ரொம்ப பிடிக்குதோ, சிலருக்கு ரொம்ப இகழ்ச்சி ரொம்ப பிடிக்கும். இந்த வியாபாரத்தில் வந்து அதிகமாக விலை வச்சு விற்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க அநியாய விலை, அநியாய விலை. ஆனால் அந்த கடைக்கு தான் போக வேண்டியிருக்கு, அந்த கடைக்கு தான் எல்லாரும் தெரியும் நம்மளை பற்றி அநியாய விலை வைக்கிறாங்கன்னு எல்லாருமே நம்மளை பற்றி சொல்கிறாங்க, நம்மளை பற்றி சொல்கிறாங்கல்ல, ஏதோ ஒன்று பேசுகிறாங்கல்ல, அது அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். அவங்களுக்கு பாராட்டெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி மக்கள் நம்மளை குறை சொல்கிறாங்க, திட்டுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு அது பிடிக்கும். ஆனால் திட்டிக்கிட்டே இருக்கணும். அந்த திட்டை கேட்கணுங்கிறதுக்காக தொடர்ந்து அந்த தப்பை பண்ணிகிட்டே இருப்பாங்க. திட்ட கேட்குறவங்க அப்போ அது அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். ஆனால் அது இயற்கையானது கிடையாது. ஆனால் இப்போ மக்களுக்கு இயற்கையானது எது? புகழ்ச்சியை விரும்புகிறது தான். புகழ்ச்சியை கேட்கணும், இகழ்ச்சியை கேட்கணும். சிலருக்கு இகழ்ச்சியெல்லாம் கேட்டால் நம்பிக்கை இழந்துருவாங்க. நம்மளை பற்றி குறை சொல்கிறாங்க, திட்டுறாங்க, கழுவி கழுவி ஊற்றுறாங்க, அருவருப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா நம்பிக்கை இழந்துருவாங்க. அப்புறம் அவங்களால உழைக்க முடியாது. சிலருக்கு புகழ்ச்சியெல்லாம் பிடிக்காது, இகழ்ச்சி தான் பிடிக்கும். மற்றவங்களை வெறுப்பேற்றணும், டிஸ்டர்ப் பண்ணணும், அவங்க புலம்பணும், அவங்கள கதற விடணும், அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக இவன் என்ன பண்ணுவாங்க, அதுக்கான வேலைகளை செய்வாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு நல்லது செய்ய தெரியாது, கெட்டது தான் செய்ய தெரியும். அதோட பலனை கேட்கணுன்னு ஆசைப்படுறேன். கெட்டது செய்யணும்னு மக்களை கதற விடணும், டிஸ்டர்ப் பண்ணணும், பிறரை அவங்க புலம்புறதை கேட்கணும், திட்டுறதை கேட்கணும். அது அவங்களுக்கு சுகமாக இருக்கும். அதனால் அந்த சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக தொடர்ந்து என்ன பண்ணுவாங்க, தப்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க, மக்கள் திட்டிகிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும்.
இந்த மாதிரி யார் பெரிய ஆள் ஆவாங்கன்னா பாராட்டுகளை தினமும் கேட்கணும். அது தன்னை பற்றி மக்கள் பேசணும், மற்றவங்க பேசணும். எதுவுமே தன்னை பற்றி யாரும் எதுவுமே பேசிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பாராட்டும் வேண்டாம், என்ன இகழ்ச்சியும் வேண்டாம். நான் உண்டு, என் வேலை உண்டு, எதுவும் தெரியாமல் வந்தோமா போனோமான்னு இருந்துட்டு போயிடணும். எந்த வித பிரச்சனையிலையும் சிக்கக்கூடாது. ஏன்னா எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப பாராட்டுலாம் வந்துச்சுன்னா அதுலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு பயந்துக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்றவாங்க. இகழ்ச்சியும் தேவையில்லை. என்னை பற்றி நீ நல்லதும் சொல்லாத, பொல்லாதும் சொல்லாத, யாருக்கும் எந்த வித டிஸ்டர்ப் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அது முன்னேற்றத்துக்கு உதவாது. ஏதாவது ஒரு வகையில் நீ கடினமாக உழைப்பதற்கு அது உதவாது. கடினமாக உழைக்கணும்னா உன்னை பற்றி புகழ்ந்துக்கிட்டே புகழணும், அல்லது உன்னை பற்றி பேசணும். அதான் முக்கியம். இந்த உலகத்தில் உன்னை பற்றி பேசணும், அதுதான் முக்கியம். ஹிட்லர் பாருங்கள், அவ்வளோ கொலை பண்ணார். அவரை கூட அவரை பற்றி அவருக்கும் இங்கே புகழ் இருக்குது, பேசுகிறாங்க, அவ்வளோதான். பேசப்பட வேண்டும், அதுதான் இங்கே புகழாக இருக்கிறது. என்னடா அவரை போய் பேசுகிறிய, பல லட்சக்கணக்கான பேரை கொன்னாரு, அவரை போய் பேசிகிட்டு இருக்க அப்படின்னா பேசப்படுவது தான் இங்கே புகழாக இருக்குது. அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறது வந்து இங்கே முக்கியமாக இல்லை. திருடர்களை பற்றி கூட பேசுகிறாங்க, பயங்கரமான ரவுடிங்க அவர், அவரை பிடிக்கவே முடியல அப்படின்னு எல்லாரும் மக்கள் அவரை பற்றி பேசுகிறாங்க. உடனே அது அவருக்கு ஊக்கமாக இருக்குது. நான் தான் ஒரு ரவுடி, தான் ஒரு சமூக விரோதிங்கிற பற்றி அவருக்கு அக்கறை, அவருக்கு கவலை இல்லை. தான் பேசப்படுகிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சது அது. அதை செஞ்சு எப்படி நாம் பேசப்படுவதற்கு அதை பயன்படுத்தி கொள்கிறார். இதுக்காக தான் நல்லவனாக திரும்ப வர முடியாது. அதனால் நமக்கு தெரிஞ்சது ரவுடிசம் தான். அதை வச்சு நாம் எப்படி மக்களால் பேசப்படுகிறோம் என்பதற்கு அவர் முயற்சி பண்ணுறார். நீங்கள் பேசப்பட வேண்டும், மற்றவர்களால் பேசப்பட வேண்டும். நல்லது பேசப்படுறதா கெட்டது பேசப்படுறதா அப்படிங்கிறது உங்களுடைய இயல்பு. நீங்கள் எப்படி உங்கள் பெற்றோர்கள் உங்களை வளர்த்தாங்களோ அதுதான் தீர்மானிக்குது. நல்லா வளர்த்துருந்தாங்கன்னா நல்லா பேசப்படுவதை நீங்கள் விரும்புவீங்க. மோசமாக வளர்த்துருந்தாங்கன்னா மோசமாக பேசப்படுவதை நீங்கள் விரும்புவீர்கள். அப்போ நீங்கள் அதை திருத்திக்க அவ்வளோ ஈஸியாக திருத்திக்க முடியாது. ஒரு வளர்ப்புனால் வந்த ஒரு இயல்பு இருக்குல்ல, ஒரு பண்பு இருக்குல்ல, ஒரு அப்பா அம்மா வளர்த்த வளர்ப்புனால் உனக்கு ஒரு கேரக்டர் வந்துச்சுன்னா அதை அவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியாது. உன்னுடைய அப்பா அம்மா கெட்டவங்களாக இருந்தால் நீ கெட்டவராக தான் இருப்ப, நல்லவராக இருக்க அதிக வாய்ப்பு கிடையாது. அவ்வளோ ஈஸியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை மாற்றவும் முடியாது. அதனால் உனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு கெட்ட பண்பு தான் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீ அதை வாழ்ந்துட்டு அதை அதுக்குரிய பலனை, அதுக்குரிய மக்களால் வந்து என்ன பேசுகிறாங்களோ அதை கேட்டுட்டு அதுதான் உனக்கு ஊக்கமாகவும் இருக்கும். அதனால் வந்து எதாக இருந்தாலும் நம்ம மக்களால் தினசரி கடினமாக உழைப்பதற்கு என்ன தேவை அப்படின்னா தினசரி பேசப்பட வேண்டும். நம்மை மற்றவர்கள் கவனிக்க வேண்டும், நம்மை பற்றி பேச வேண்டும். அது மாதிரியான ஒரு செயலை செய்யணும். நம்மளை பற்றி பேசவே அவ்வளோ ஈஸியாக பேச மாட்டேங்கிறாங்க, யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. பேசப்படணுன்னா அதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும். கஷ்டப்பட்டு உழைச்சா மற்றவங்க பேசுவாங்க, பேசுனா நம்ம கஷ்டப்பட்டு உழைப்போம். நீ எளிமையாக உழைச்சிட்டா மற்றவங்க ஒன்றும் பேச மாட்டாங்க, கஷ்டப்பட்டால் தான் மற்றவங்க ஒன்றும் பேசுவாங்க.
மற்றவங்க பேசினா தான் நீ கஷ்டமும் பட முடியும். ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. ஒரு தூண்டுதல் தான். கஷ்டப்பட்டு உழைப்பதற்கு எது தூண்டுதல்? மற்றவர்கள் நம்மை பேச வேண்டும். மற்றவர்கள் பேசினால் நாம் கஷ்டப்பட்டு உழைப்போம். நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற, ஆனால் மற்றவங்க பேச மாட்டேன்றாங்க அப்படின்னா அது உனக்கு பலன் தராது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம எழுத்தாளர்கள் எடுத்துக்கோங்க. நாள் முழுதும் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தனிமையிலே இருப்பாங்க, எழுதிக்கிட்டே இருப்பாங்க. எழுதுறதுக்கு தனிமை தேவை. பெரும்பாலும் அவங்க தனிமையாக இருப்பாங்க. எப்போது 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு புத்தகத்தை வெளியிடுவாங்க. அன்னைக்கு தான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அன்னைக்கு தான் வாடிக்கையாளரை பார்ப்பாங்க. மற்ற நாள் அவங்க குடும்பம், அது குழந்தைகள் அப்படின்ட்டு டெய்லி எழுதுறது தான் என்னுடைய தொழில்ன்ட்டு எழுதிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கள பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அப்போ அவர் சோம்பேறியாகவே இருப்பார். ஏன் நாம் சோம்பேறியாக இருக்கோம்? ஆனால் அவர் கடினமாக உழைப்பதற்கு தகுதியானவர் தான். கடினமாக உழைப்பதற்கு தயாராக தான் இருக்கார். ஆனால் அவரால் முடியலை. கடினமாக உழைப்பதற்கு தயாராக தான் இருக்கார். ஆனால் அவரால் முடியல. காரணம், அவர் வந்து அவரை பற்றி அவருடைய வாடிக்கையாளரை அவர் தினசரி பார்க்குற மாதிரி அவருடைய வேலை இல்லை. அப்போ எழுத்தாளர் என்ன பண்ணணும்னா எழுதவும் செய்யணும், பேச்சாளராகவும் இருக்கணும். ஆனால் ஒரு பேச்சாளர் நல்லா உற்சாகமாக இருப்பார், கடினமாக உழைப்பார். ஏன்னா அவர் தினசரி எங்கேயாவது அவரை பேசுறதுக்கு கூப்பிடுவாங்க, எங்கேயாவது பேசுவதற்கு வாய்ப்பு கிடைச்சா பேசுவார். அதனால் என்னாகும், மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, என்ன தனக்கு தன்னுடைய உழைப்புக்கு அங்கே என்ன பலன் கிடைக்கிது, மக்கள் வரவேற்கிறாங்க, பாராட்டுறாங்க, அதை பார்க்குறாரு, பார்க்குறாரு. அதனால் இவருக்கு உற்சாகமாக இருக்குது. அது மாதிரி நாம் என்ன செஞ்சாலும் மக்கள் அது மாதிரி நீங்கள் கடினமாக உழைக்கணும்னா மற்றவங்க நம்மளால் பேசப்படணும், மற்றவங்களால் நம்ம பேசப்படணும், பாராட்டுகளை தினசரி பார்க்கணும், நம்முடைய உழைப்போட பலனை தினசரி பார்க்கணும். அதுதான் வந்து நம்ம உற்சாகமாக உழைப்பதற்கு காரணமாக இருக்குது. இப்போ தினசரி கூலி கொடுத்தா அது ஒரு உற்சாகமாக இருக்கும். மாத கடைசியில் சம்பளம் கொடுத்தா, வருஷ கடைசியில் தான்ப்பா உனக்கு சம்பளம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒவ்வொரு வருஷம் கடைசியில் உனக்கு சம்பளம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒருவேளை நிறைய சம்பளமாக இருந்தால் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே வருஷ கடைசியில் உனக்கு கொஞ்சம் தான் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னா யாரும் உனக்கு சம்பளமே கிடைக்காதுன்னா நமக்கு சோர்வாக தானே இருப்போம், சோம்பேறி ஆகிடுவோம். இது வந்து பாராட்டுங்கிற ஒரு சம்பளம், அதுவும் ஒரு சம்பளம் தான். நமக்கு நமது உழைப்பிற்கான மதிப்புங்கிறது ரெண்டு, ஒன்று பணம், ஒன்று புகழ். 50% புகழ், 50% பணம். இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் நமது மதிப்பு, நமது உழைப்பிற்கான மதிப்பு. அப்படி இருக்கும்போது நமக்கு நிறையவும் ஆசைப்படணும். கடினமாக உழைக்கணும்னா நிறைய புகழுக்கு ஆசைப்படணும். இல்லை எனக்கு இது போதும்னா நீ அவ்வளோதான், கடினமாக உழைக்க முடியாது. நிறைய இப்போ கொஞ்சமாக உழைச்சா கொஞ்சமாக சம்பளம் கிடைக்கும், அப்போ கொஞ்சமாக தான் புகழ் கிடைக்கும். நீ கொஞ்சம் அதிகமாக உழைச்சா அதிக பணம் கிடைக்கும், அதிக புகழ் கிடைக்கும். அப்போ நிறைய புகழ் உனக்கு கிடைக்கணுமா? நிறைய கடினமாக உழைக்கணுமா? நிறைய கடினமாக உழைச்சா உனக்கு நிறைய புகழ் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும். நிறைய பணமும் நிறைய புகழும் உனக்கு கிடைச்சா நிறைய இன்னும் கடினமாக உழைப்ப. இப்போ நம்ம வந்து நீங்கள் கடினமாக உழைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிறைய புகழுக்கு ஆசைப்படுங்க, நிறைய பணத்துக்காகவும் ஆசைப்படுங்க.
நிறைய பணத்துக்காக எனக்கு பணமே கிடையாது, சிலர் சம்பளமே இல்லாமல் வேலை பார்ப்பாங்க. அது மாதிரி அது ஏமாளித்தனம். அதுவே சோம்பேறித்தனத்துக்கு கடைசி நம்பிக்கை இல்லாமல் போயிடும். உங்களுடைய உழைப்போட மதிப்பு வெறும் பாராட்டு மட்டுமல்ல, புகழ் மட்டுமல்ல, பணமும் தான். பணம் 50%, புகழ் 50%. ஒருத்தன் வந்து அதே நேரத்தில் சிலர் வந்து ஏன் அவர் தொழிலில் பணம் மட்டும் கிடைக்கும், புகழ்ச்சி கிடைக்காது, இகழ்ச்சி கிடைக்கும். இப்போ திருடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, நிறைய பணம் வருது, ஆனால் அவங்கள புகழ மாட்டாங்க, இகழ்ச்சி கிடைக்கும். ஆனால் பேசப்படுறது, ஆனால் எப்படி திருடிட்டு போயிட்டான் அவனை பற்றியே பேசுவாங்க. ஜவுளி கடையில் கொள்ளையடிச்சிட்டாங்க, அது அவனுக்கு பெரிய திறமையாக இருக்கும். நாம் பேசப்படுகிறோம். ஆனால் என்ன ஒரு கோபம், நான் யாருன்னு அல்லது இவர் தான் திருடினார்னு தெரியும், ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியல. அது எல்லார்ட்டையும் தப்பி ஓடி ஒளிஞ்சு மறைஞ்சு திரும்ப தொடர் திருட்டுகளில் ஈடுபடும் போது அவர் பேசப்படுவது அவருக்கு சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அந்த விஷயத்தில் அவர் இன்னும் ஆர்வமாக கடினமாக உழைக்கணும், இன்னும் இந்த பல திருட்டுகளை பண்ணி நாம் தொடர்ந்து பேசப்பட வேண்டும். போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னா அவ்வளோதான், உள்ள தூக்கி போட்டுருவாங்க, ஆயுளுக்கும் ஜெயிலில் விட்டு நம்ம வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லி அதிலேருந்து தப்பிச்சு மக்களால் எப்படி தொடர்ந்து பேசப்படுவது, தொடர்ந்து தொடர் பல திருட்டுகளில் ஈடுபட்டு எப்படி தொடர்ந்து பேசப்படுவது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிப்பார் அவர். ஆனால் அந்த மாதிரி ஆட்கள் ஜெயிலில் போய் மாட்டிப்பாங்க ஒரு கட்டத்தில். ரொம்ப நாள் தப்பு பண்ணிவிட்டு நம்ம வந்து ஏன் இகழ்ச்சியை வந்து எதிர்பார்க்கக்கூடாதுன்னா, இகழ்ச்சியை எதிர்பார்த்துட்டு தொடர்ந்து செயல்பட முடியாது, கடினமாக உழைக்க முடியாது, கடைசி வரைக்கும் உழைக்க முடியாது. இகழ்ச்சி மற்றவங்க இகழ்கிறாங்க, திட்டுறாங்க, குறை சொல்கிறாங்க அப்படின்னா அது திருத்திக்கணும். ஏன்னா அது மாதிரி இப்போ ஒரு திருடன் வந்து திறமையால் திருடிட்டான், ஒரு ஜவுளி கடையில் திருடிட்டான், அவனை பற்றி எல்லாருமே பேசுகிறாங்க. அல்ல ஒரு ஜுவல்லரி கடையில் போய் திருடிட்டான், நிறைய லட்சக்கணக்கான மதிப்புள்ள கோடிக்கணக்கான மதிப்புள்ள நகைகளை கொள்ளையடிச்சிட்டான், அவனை பற்றி எல்லாரும் புகழ்கிறாங்க. அந்த புகழ்ச்சிக்கு அவன் தொடர்ந்து ஆசைப்படும் போது ஒரு நாள் அவனை பிடிச்சி உள்ளதுக்கு போட்டுருவாங்க. அப்போ அவனால் தொடர்ந்து கடினமாக உழைக்க முடியாது, ஜெயிலில் போய் உட்காந்து அவன் சோம்பேறி ஆகிடுவான். அதனால் நம்ம தொடர்ந்து கடினமாக உழைக்கணும், தொடர்ந்து நமக்கு புகழ் கிடைக்கணும், பணமும் கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னா பேசப்பட வேண்டும். மக்களால் பேசப்படுகிற ஒரு வேலையை செய்ய வேண்டும். பேசப்படுறது தான் ஊக்கம். நீ வெறுமனே உடற்பயிற்சி மட்டும் பண்ணிட்டா உனக்கு ஊக்கம் கிடைச்சிடாது. பேசப்பட வேண்டும், அதுதான் அடிப்படையான ஊக்கம். அதை பண்ணிட்டாக்கா உடற்பயிற்சி செய்வதற்கும் ஊக்கம் தேவைப்படுகிறது, ஒரு நம்பிக்கை தேவைப்படுகிறது. நம்ம நம்பி உடற்பயிற்சி செய்யலாம். எதனால்? நாம் பேசப்படுகிறோம். நம்ம உடற்பயிற்சி பண்ணால் இன்னும் நல்லா நம்முடைய செயல் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.